வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. போர்டர் கவாஸ்கர் கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டி சிட்னி மைதானத்தில் நேற்றைய நாளில் நடைபெற்று முடிந்தது. ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போர்டர் கவாஸ்கர் கிண்ணத்தினுடைய முதல் போட்டியில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. ஆனால் அதற்கு பிறகு வந்த போட்டிகளில் இந்தியா அவ்வளவு பெரிதாக சோபிக்கவில்லை. இறுதியாக நடைபெற்ற போட்டிகளில் ஆஸ்திரேலியா இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்று ஒரு போட்டியை சமன் செய்து இரண்டுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் முன்னிலை வகித்த ஆஸ்திரேலியா ஐந்தாவது இறுதியான போட்டியில் கட்டாய வெற்றியோடு களமிறங்கியது. இந்தியாவும் கட்டாய வெற்றியோடு களமிறங்கியது. ஐந்தாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்தியா நூற்று எண்பத்தைந்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்தியா சார்பாக ரிஷப் பண்ட் முதல் இன்னிங்ஸில் அதிகபட்சமாக நாற்பது ஓட்டங்களையும், சுப்மன் கில் இருபது ஓட்டங்களையும், ஜஸ்பிரித் பும்ரா அணித்தலைவர் இருபத்தி இரண்டு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார்கள். கே எல் ராகுல் நான்கு ஓட்டங்கள், யசஸ்வி ஜெய்ஸ்வால் பத்து ஓட்டங்கள், விராட் கோலி பதினேழு ஓட்டங்கள், ரவீந்திர ஜடேஜா இருபத்தி ஆறு ஓட்டங்கள், நிதிஷ்குமார் இந்த தொடர் முழுவதும் சிறப்பாக ஆடியவர் இந்த போட்டியிலே ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழந்தார். வாஷிங்டன் சுந்தரம் பதினான்கு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். இந்தியா சார்பாக தொடர்ந்து துடுப்பாட்டத்தில் ஒரே மாதிரி ஆட்டமிழந்து வெளியேறுகிற வீரராக விராட் கோலி இருக்கிறார். மீண்டும் போலான் வீசிய பந்திலே ஆட்டமிழந்தார் அவர். விராட் கோலி, கே எல் ராகுல், யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில் ஆகிய வீரர்கள் சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தால் இந்த முதல் இன்னிங்ஸில் ஒரு கணிசமான இலக்கை எட்டக்கூடிய வாய்ப்பு இந்தியாவுக்கு கிடைத்திருக்கும். ஆனால் அவர்கள் தட்டு தடுமாறி ஆட்டமிழந்ததன் காரணமாக இந்தியா நூற்று எண்பத்தைந்து ஓட்டங்களுக்கு சுருண்டு போனது. பந்துவீச்சில் ஆஸ்திரேலிய அணி சார்பாக ஸ்காட் போலான் நான்கு விக்கெட்டுகளையும், மிச்சல் ஸ்டார்க் மூன்று விக்கெட்டுகளையும், பேட் கமின்ஸ் இரண்டு விக்கெட்டுகளையும் சாய்க்க நேத்தன் லயோனுக்கு ஒரு விக்கெட் கிடைத்தது. பதிலுக்கு ஆஸ்திரேலியா தங்களது முதல் இன்னிங்ஸை ஆரம்பித்து நூற்று எண்பத்தோரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. அறிமுக வீரர் வெப்ஸ்டர் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். சாம் கான்ட்ரஸ் இருபத்தி மூன்று ஓட்டங்கள், உஸ்மான் கவாஜா இரண்டு ஓட்டங்கள், மானஸ் லபுச்சன் இரண்டு ஓட்டங்கள், ஸ்டீவன் ஸ்மித் முப்பத்தி மூன்று, டிராவிஸ் ஹெட் நான்கு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார்கள். இந்திய அணியின் பந்துவீச்சில் முகமது சிராஜ் மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தார். அதே நேரம் பிரசித் கிருஷ்ணா மூன்று விக்கெட்டுகளையும், ஜஸ்பிரித் பும்ரா இரண்டு விக்கெட்டுகளையும், நிதிஷ்குமாரும் இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். போட்டியிலே இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்த இந்தியா அதிகமான ஓட்ட எண்ணிக்கையை ஆஸ்திரேலியாவுக்கு வெற்றி இலக்காக வழங்கும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் நூற்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ஜெய்ஸ்வால் மீண்டும் இருபத்தி இரண்டு ஓட்டங்கள், கே எல் ராகுல் பதிமூன்று ஓட்டங்கள், சுப்மன் கில் பதிமூன்று ஓட்டங்கள். மீண்டும் போலான் வீசிய பந்திலேயே ஆட்டமிழந்தார் கோலி ஆறு ஓட்டங்களோடு. ரவீந்திர ஜடேஜா பதிமூன்று, நிதிஷ்குமார் நான்கு ஓட்டங்கள், வாஷிங்டன் சுந்தர் பன்னிரண்டு ஓட்டங்கள் என்று ஆட்டம் இழக்க ரிஷப் பண்ட் மாத்திரம் அதிரடியாக ஆடி அரை சதம் கடந்தார். முப்பத்தி மூன்று பந்துகளில் அறுபத்தொரு ஓட்டங்கள், நான்கு ஆறு ஓட்டங்களும் ஆறு நான்கு ஓட்டங்களும் இதிலே உள்ளடக்கம். இந்திய அணி சார்பாக டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அதிவேகமான அரை சதம் கடந்த வீரர் என்ற சாதனையும் அவருக்கு கிடைத்தது. இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணியின் பந்து வீச்சில் ஸ்காட் போலான் ஆறு விக்கெட்டுகளை சாய்த்தார். பேட் கமின்ஸுக்கு மூன்று விக்கெட்டுகள் கிடைத்தது. வெப்ஸ்டர் ஒரு விக்கெட்டை சாய்த்தார். மிச்சல் ஸ்டாக்குக்கு எந்த விதமான விக்கெட்டுகளும் கிடைக்கவில்லை. இலகுவான இலக்கோடு களமிறங்கியது ஆஸ்திரேலியா. நூற்று அறுபத்தி இரண்டு என்பது இலக்கு. இந்த இலக்கை நான்கு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து அடைந்து வாகை சூடியது ஆஸ்திரேலியா. இந்த வெற்றியை தொடர்ந்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது ஆஸ்திரேலியா. இந்திய அணியின் பந்து வீச்சில் பிரசித் கிருஷ்ணா மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தார். இந்த போட்டியிலே ஜஸ்பிரீத் பும்ரா உபாதை காரணமாக பந்து வீசவில்லை. அவர் இல்லாததன் காரணமாக ஆஸ்திரேலியா இலகுவான ஒரு வெற்றியை பதிவு செய்து கொண்டது. ஒருவேளை ஜஸ்பிரீத் பும்ரா இந்த இரண்டாம் இன்னிங்ஸில் பந்து வீசி இருந்தால் போட்டியின் நிலைமை மாறியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து பத்து விக்கெட்டுகளை சாய்த்த ஸ்காட் போலான் தெரிவு செய்யப்பட, போட்டி தொடரின் நாயகராக ஜஸ்பிரீத் பும்ரா தெரிவு செய்யப்பட்டார். அவர் இந்த தொடரில் முப்பத்தி இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்திருப்பதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலப்பகுதியில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்களுக்கான வேகப்பந்து வீச்சாளர்கள் வரிசையிலும் ஜஸ்பிரீத் பும்ரா முதலிடத்தில் இருக்கிறார். பேட் கமின்ஸ், அதே ஸ்காட் போலாண்ட் ஆகியோரும் அடுத்தடுத்த இடங்களில் இருக்கிறார்கள். இந்த போட்டியிலே ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வாகை சூடிய ஆஸ்திரேலியா போர்டர் கவாஸ்கர் கிண்ணத்தை பத்து ஆண்டுகளுக்கு பிறகு வென்று சாதனை படைத்தது. போட்டியிலே வெற்றி பெற்றதை தொடர்ந்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை சந்திக்கும் வாய்ப்பை உறுதி செய்து கொண்டது ஆஸ்திரேலிய அணி. சுற்றுலா இலங்கை அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி வெலிங்டன் மைதானத்தில் இடம்பெற்றது நேற்று. இந்த போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடும் வாய்ப்பு இலங்கைக்கு கிடைக்க இலங்கை சார்பாக பத்தும் நிசங்க, அவிஷ்க பெர்னாண்டோ, குசல் மெண்டிஸ், கமிந்து மெண்டிஸ், சரித் அசலங்க, ஜனித் லியனகே, சமிந்து விக்ரமசிங்க, வனிந்து ஹசரங்க, ஈஷான் மாலிங்க, லஹிரு குமார, அசித்த பெர்னாண்டோ ஆகியோர் களமிறக்கப்பட்டார்கள். முதலில் ஆடிய இலங்கை நூற்று எழுபத்தெட்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இலங்கை சார்பாக அவிஷ்க பெர்னாண்டோ ஐம்பத்தாறு ஓட்டங்களை அதிரடியாக ஆடி பெற்றுக் கொடுத்தார். பத்தும் நிசங்க ஒன்பது ஓட்டங்கள், மெண்டிஸ் இரண்டு ஓட்டங்கள், கமிந்து மெண்டிஸ் மூன்று ஓட்டங்கள். அணித்தலைவர் சரித் அசலங்க ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழந்தார். ஜனித் லியனகே போராடி முப்பத்தி ஆறு ஓட்டங்களையும், சமிந்து விக்ரமசிங்க இருபத்தி இரண்டு ஓட்டங்களையும், வனிந்து அசரங்க முப்பத்தி ஐந்து ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். நியூசிலாந்து அணியின் பந்து வீச்சில் மேட் ஹென்றி நான்கு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். அபாரமாக அவருடைய பந்து வீச்சு அமைந்திருந்தது. நூற்று எழுபத்தி ஒன்பது என்ற இலக்கோடு களமிறங்கிய நியூசிலாந்து இருபத்தி ஆறு தசம் இரண்டு ஓவர்களில் நூற்று எண்பது ஓட்டங்களை பெற்று வாகை சூடியது. நியூசிலாந்து சார்பாக will young ஆட்டமிழக்காது தொன்னூறு ஓட்டங்களையும், ரச்சின் ரவீந்திரன் நாற்பத்தைந்து ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்த போட்டியின் சிறப்பாட்டக்காரராக நியூசிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மேட் ஹென்றி தெரிவு செய்யப்பட்டார். முதல் போட்டியிலே தோல்வி அடைந்திருக்கும் இலங்கை இரண்டாவது போட்டியிலே சரியாக மீண்டெழுந்து வருமா என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம். அடுத்த போட்டி எதிர்வரும் எட்டாம் தேதி ஹமில்டன் மைதானத்தில் இலங்கை நேரப்படி காலை ஆறு முப்பதுக்கு இடம்பெறப் போகிறது. ஏற்கனவே இருபதுக்கு இருபது தொடரையும் இழந்திருக்கும் இலங்கை இந்த தொடரை வென்றாக வேண்டிய கட்டாயத்தோடு இருக்கிறது. எனவே பார்க்கலாம் இலங்கை என்ன என்ன மாற்றங்களோடு அடுத்த போட்டியிலே களமிறங்கப் போகிறது என்று. இந்திய அணியின் தோல்வியை தொடர்ந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகிய வீரர்கள் ஓய்வை அறிவிக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. இது தொடர்பாக விராட் கோலி பக்கம் இருந்து அல்லது அவர் தொடர்பாக வருகின்ற செய்திகள், அவர் தொடர்ச்சியாக சர்வதேச போட்டிகளில் ஆடுவார் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் விராட் கோலி கடந்த சில ஆண்டுகளாகவே துடுப்பாட்டத்தில் அவ்வளவு பெரிதாக சோபிக்காமல் இருக்கிறார். அவர் அணிக்கு தேவையில்லாத ஒரு வீரராக இருக்கிறார். அவரும் ரோஹித் சர்மாவும் ஓய்வை அறிவிக்கலாம் என்ற அடிப்படையில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இந்த போர்டர் கவாஸ்கர் கிண்ணத்திலும் ஒரே மாதிரி அவர் பல இன்னிங்ஸ்களில் ஆட்டமிழந்தமை குறிப்பிடத்தக்கது. ரோஹித் சர்மா அண்மையிலே கூறியிருந்தார், ஓய்வு குறித்த எண்ணம் தனக்கு இல்லை, இன்னும் விளையாடுவதற்கு தயாராக இருப்பதாக சொல்லியிருக்கிறார். விராட் கோலியும் அப்படிதான், ஓய்வு தொடர்பாக எந்த விதமான கருத்துக்களையும் வெளியிடவில்லை. தொடர்ச்சியாக அவர் ஒரு நாள் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் ஆடுவார் என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. பார்க்கலாம், அவர்களை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்தியா அடுத்ததாக இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலே ஆட இருக்கிறது. அந்த டெஸ்ட் தொடரிலே எப்படியான மாற்றங்களை இந்தியா கொண்டு வரப்போகிறது, யார் யாருக்கு வாய்ப்பை கொடுக்கும், யார் யாரை அணியிலிருந்து வெளியேற்றும் என்பதை பார்க்கலாம். இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.